பத்தி பேசாம ஒரு குழந்தைக்கு நல்லது கெட்டது, சுய ஒழுக்கம், நன்னெறி, நன்னடத்தை இதெல்லாம் எப்படி சொல்லி கொடுப்பீங்க? முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும்ன்ற எண்ணம், உளவியல் கட்டுப்பாடுன்றது ஒண்ணு இருக்கிறதுனாலதான் ஒரு குழந்தை நல்லவனா வளருது.
ஆமா.
டிஃபால்ட்டாவே ஒரு குழந்தை நல்லவனா வளருது. இது எதுவுமே இல்லைன்னா என்ன இருக்கும்? நம்மளாம் எப்படி வளர்ந்தோம்? நீதி கதைகளை கேட்டுதான் நம்மளாம் வளர்ந்தோம். நமக்கெல்லாம் புராணம்லாம் ஞாபகம் இருக்காது. ஆனா அந்த புராணத்துல சொல்லி இருக்க அந்த மெசேஜ் வந்து நம்ம மனசு விட்டு போகவே போகாது.
ம்.
குலதெய்வமா கும்பிடுறோம்ல, மூதாதையர்களை கும்பிடுறோம்ல, யாரை குலதெய்வமா கும்பிடுறோம்? நம்மளுடைய பரம்பரையிலேயே ரொம்ப மிக்க நன்மை செஞ்சவங்க தான் நம்ம குலதெய்வமா கும்பிடுறோம்.
ஆமா.
கரெக்டு தானா? அப்போ நீங்க வந்து பாவம் புண்ணியம் இதெல்லாம் வந்து பேசக்கூடாது, இதெல்லாம் வந்து நீங்க வந்து சொல்லவே கூடாது, இதெல்லாம் வந்து அறிவியலுக்கு எதிரானது அப்படின்னா இது அறிவியலுக்கு எதிரானதா அல்லது அறத்திற்கு எதிரானதா? நல்வினை தீவினைன்றது என்ன? அறம் சார்ந்தது. அறிவியல்ன்றது என்ன? வியாபாரம் சார்ந்தது. ஒரு தொழில்நுட்பத்தை கண்டுபிடிக்கிறீங்க, கண்டுபிடிச்சு